குரு பகவானின் முழு ஆதிக்கம் பெற்ற மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நீங்கள் எப்போவுமே உணர்ச்சி வசம் மிக்கவங்க. அது பாசமாக இருக்கட்டும் இல்லை கோபமாக இருக்கட்டும், அதிகமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க. உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எப்பவுமே மற்றவங்க கிட்ட இருந்து மறைக்கக்கூடியவங்க. உங்களுடைய அழுகையையும் கண்ணீரையும் இந்த வெளி உலகத்துக்கு காட்டாமல் பகட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. பகட்டுனா தப்பாக சொல்ல முடியாதுங்க. வெளி உலகத்துக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறது மாதிரி, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத மாதிரி இருக்கிறது போல். ஆனால் உள்ளுக்குள்ளே தினம் தினம் அழுதாலும் தீராத சுமைகளை தாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, அந்த கடல் மாதிரி ஆழம், சில சமயம் அமைதி, சில சமயம் கலக்கம். ஆனால் அந்த கடலுக்குள்ளே தான் அந்த முத்து இருக்குது. அந்த முத்து தாங்க உங்கள் அதிர்ஷ்டம். இப்போது அந்த கஷ்டங்கள் எல்லாமே தி காணாமல் போக போகுதுங்க. இப்போது உங்களுடைய வரக்கூடிய நாட்களில் எல்லா நல்ல விஷயமும் பெருசாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுதுங்க. ஒரு நாள் கூட நமக்கு நிம்மதியே இல்லையே, நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, எங்கேயாச்சும் போயிடலாமா கால் போன போக்கில் அப்படின்னு மனசு ஏங்குது. என்னடா சொந்த பந்தம், என்ன இந்த வாழ்க்கை, சொல்லப்போனால் ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம், எப்போ வந்து இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு கூட தோணுது. ஆனால் நம்ம இல்லாமல் போயிட்டா நம்மளை சுற்றி இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த உசுரை பிடிச்சி நிறுத்திக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கு வந்து வேணால் முக்கியம் இல்லாமல் இருக்கலாம்ப்பா, ஆனால் எனக்கு எல்லாரும் முக்கியம், இதுதான் வேணும், யார் என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறீங்க. ஆனால் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கெட்ட பேர் மட்டும்தாங்க நமக்கு மிச்சம். யாருமே நம்மளை புரிஞ்சிக்கலை. ஒன்று தனியாக உட்காந்துக்கிட்டு அழுகிறோம். இந்த மீன் தண்ணியில் சுற்றிக்கிட்டு அழுகிறது யாருக்குங்க தெரியும்? அந்த மாதிரி தான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிரக நிலைகள் பெருசாக சப்போர்ட் பண்ணல. உங்களுடைய அதிபதியாலையும் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே முடியாத அளவுக்கு கஷ்டம்தான் சூழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது உங்களுக்கு கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. விதி வந்து திரும்பக்கூடிய சக்தியை இப்போ பெற போகிறீங்க. விதி திரும்புதா அப்படின்னா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? விதி அப்படிங்கிறது இப்போது இது நாள் வரைக்கும் சொன்னது என்னங்க, கஷ்டப்படுறீங்க, வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்னு சொன்னேன், அது மாற்றம் பெறதுக்கான விதி திரும்பக்கூடிய சக்தின்னு சொல்கிறேன். இப்போ கிரக நிலையில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க தெரியுமா? சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். இந்த அஞ்சு கிரகங்கள் அஞ்சு அம்சங்களாக உங்களுக்கு செயல்பட போகிறாங்க.
குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிபதி குரு இப்போ உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்காரு. அதனால இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்க போகுது. அறிவு, புகழ், பணம் இது எல்லாமே சேர்ந்து கிடைக்க போகுது. குரு பகவான் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்கிறாரு. என்ன பண்ணுற ஏது பண்ணுற எனக்கு புரியலப்பா, புத்தியே வேலை செய்யலப்பா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? வேலை செய்யுங்க, தெளிவாக இருப்பீங்க, தெளிவான முடிவெடுப்பீங்க. உங்கள் பாதை ரொம்ப கிளியராக இருக்க போகுது. அதே மாதிரி சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்திலிருந்து உங்கள் பொறுமையை சோதிக்கிறாரு. ஆனால் குரு பார்வை அந்த சோதனை உங்களுக்கு வந்து சாதனையாக மாற்றக்கூடிய சக்தியை கொடுக்குது. எதை எடுத்தாலும் சரி, சனி பகவான் என்ன பண்ணாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பில் குரு வர்றாருங்க. அட என்னப்பா நீ சனி பகவானை வந்து குரு பகவானுங்கிற, சும்மா எதுக்கு வந்து மீனராசியை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்ச நாள் அமைதியாயிரு, படாத பாடு பட்டுட்ட, இந்த கொஞ்ச நாளாவது அவங்க நிம்மதியாக இருக்கட்டும். சும்மா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உன்னோட அமைப்பு கொஞ்சம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சோதிக்கிற சோதிக்கிறேன்னு இப்படியா பண்ணி வைப்ப அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறாரு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தைரியம் தர்றாருங்க, புதிய முயற்சிகளை கொடுக்குறாரு, வேலையில் ஆற்றல் கொடுக்குறாரு, துணிச்சலை கொடுக்குறாரு, எல்லாமே அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு, அது வந்து தயங்கிக்கிட்டே இருந்தோம், இது தப்பாக போயிருமோ, அந்த ஒரு மாதிரி தெம்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா எல்லாமே வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, எதையுமே வந்து நம்பி செய்ய முடியல அப்படின்னா யாரையுமே நம்ப முடியல, நமக்கு மட்டும் தேடி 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 சிக்கலாகவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ செவ்வாய் பகவான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்தது சுக்கிர பகவான் உறவுகள், காதல், குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்குறாரு. சுக்கிரன் அப்படின்னாவே சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடியவர். ஒரு மாதிரி சந்தோஷத்தில் இருக்க அப்படின்னா சுக்கிரன் நமக்கு உச்சத்தில் இருக்கணும். யாரோ ஒருத்தவங்க வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வர போகிறாங்க, யார் மூலமாவது, ஓகேங்களா? அதே மாதிரி புதன் பகவான் குருவோட சேர்ந்து உங்களோட பேச்சுக்கு மாபெரும் பலமாக மாறுறாரு. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லு, அது வந்து மக்கள் மத்தியில் ஆதரவாக மாறுங்க. நீங்கள் சொல்லு சொ நீங்கள் ஒரு சொல்லு சொன்னால் அது பலிக்கும். வாக்கு வன்மையால் வளம் காண போகிறீங்க, வாக்கு வன்மையால் எல்லாரையுமே கட்டி ஆள போகிறீங்க. மொத்தத்தில் மீன ராசி வாழ்க்கையில் தடுமாறி போன இடத்துல இருந்தே உயர்வுக்கு வர வர போகிறீங்க. விழுந்த இடத்துல இருந்து எந்திரிச்சா எப்படி இருக்கும், அதுவும் வேகமாக விழுந்ததை விட வேகமாக உயர்வாக எழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க விழுந்த இடத்துலிருந்து எழ போகிறீங்க. கண்டிப்பாக சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓட போகுதுங்க.
அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண போகிறீங்க. அதாவது உங்களை தள்ளி விட்டவங்க, உங்களை ஒழிக்கணும்னு நினச்சவங்க எல்லாருமே உங்களை அண்ணாந்து பார்க்குற மாதிரி உச்ச நிலைக்கு வரப்போகிறீங்க. இத்தனை நாள் எனக்கு வேலையே இல்லை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு வேலை, புதிய வேலை வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி நான் எ நான் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லாமல் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த நிலை எல்லாமே இப்போ மாறப்போகுது. சந்தோஷமாக வாழ போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி பெருக்கெடுத்து ஓட போகுதுங்க. எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படுற நிலைக்கு குரு பகவான் உங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. குரு உங்களை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு நடக்க வைக்கிறாருங்க. சனி சோதிச்சாரு, ஆனால் இப்போ அவர் விட்டுட்டாரு. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தப்பான பிடியை விட்டுட்டாருங்க. இப்போ வந்து சப்போர்ட்டிவாக உங்களை வந்து பிடிச்சிருக்காரு. இதை எடுத்து இப்போ மீன ராசி ஆண்கள் இருக்கும், பெண்களும் இருக்கும். இதில் முதல்ல நான் ஆண்களுக்கு சொல்லிடுறேங்க. நீண்ட காலமாக எத்தனை தான் முயற்சி செஞ்சாலும் அடைய முடியாத ஒரு நல்ல பலன்களை உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக இப்போ அடைய முடியுங்க. யாரோ உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை எல்லாம் கொடுப்பாங்க. சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அமைய போகுதுங்க. புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்தமாக நான் இத்தனை நாளாக வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வாடகை கொடுத்து கொடுத்தே என்னோட பாதி சம்பளம் போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு புதுசாக வண்டி வாகனம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மதிப்பெண்கள் அதிகமாக எடுக்க போகிறீங்க. கான்சன்ட்ரேஷன் அதிகமாக போகுது. மெமரி பவர் அதிகமாக போகுதுங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இல்லை வெளியூருக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை செஞ்சீங்க, அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வெளிநாட்டு தொடர்பு மூலம் பணவரவு கிடைக்க போகுது. பழைய கடன் தீரப்போகுது. புதிய பண வாய்ப்புகள் உங்களை வந்து சேருங்க. இதில் ஆண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், யாரையுமே நம்பக்கூடாது. எந்த ஒரு நம்பிக்கையும் இவங்க நமக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாதுங்க.
யாரையும் நம்ப வேணாம். உங்கள் மேலே மட்டும் நம்பிக்கை இருக்கும். நம்மளால் முடியும், நம்ம பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு முடிவாக இருக்கட்டும், நீங்கள் உங்கள் சொந்த சுய புத்தியில் எடுத்து தான் இருக்கணும். அவங்க சொன்னாங்க, அவங்க செஞ்சாங்க, அடுத்தவங்களால் ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க, அடுத்தவங்களால் உங்கள் சிந்தனை வந்துட்டு யோசிக்குது அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தவறு நடக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே மாதிரி ஆண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிஞ்சு குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றுங்க. மஞ்சள் நிறம் கொண்ட கள்ளை மாலை கட்டி போடுங்க. மஞ்சள் நிற பூக்களில் அலங்காரம் பண்ணுங்க. மங்களக்காரகன் ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பாரு.
மீனராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மீனராசினா என்னங்க? மீன் சின்னம் இல்லையா? மீன் தண்ணியில் இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து தாகம் எடுக்குதா, அது அழுகுதா, அது சிரிக்குதா, அதனோட உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாமல் ஒரு வாழ்க்கையை எப்பவுமே வாழ்ந்துட்டுருக்கு இல்லையா? அதே போல தாங்க மீன ராசிக்காரர்களும் தன்னோட உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு தான் ஒரு மாதிரி எல்லாத்தையும் மறைச்சி வச்சு நம்ம வாழ வேண்டியதாக இருக்குது. காரணம், நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியே சொன்னால் யாருமே தாங்க மாட்டாங்க. அதாவது தன்னோட குடும்ப பாரத்தை வெளியே காட்டாமல் தன்னோட குடும்பத்தாருக்கு நல்லது கெட்டதை பார்த்து பக்குவமாக செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ரத்த கிணறே ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரத்த கண்ணீர் தான் வடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. வெளியில் இருக்கவங்களுக்கு ஆமாம், அவங்களுக்கு என்ன அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா என்ன, நல்ல ஜெகஜோதியாக இருக்காங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஜெகஜோதியாக தான் இருக்கோம், நாங்களே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், உள்ளேயும் எரியுது வெளியிலையும் எரியுது அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு தான் பிரச்சனையை நாங்களும் சமாளிக்கிறது கடவுளே. இதில் போதாத குறைக்கு சொந்த பந்தங்கள்லாம் வேற வந்து கட்டி எழுதுக்கிறாங்க. அசிங்கப்படுத்துறதுக்கும் அவமானப்படுத்துறதுக்கும் என்னோட உழைப்பை சுரண்டுறதுக்கும் இல்லையா மீன ராசிக்காரங்களை. ஸோ இப்படி நாளும் பொழுதும் நமக்கு எப்படி ஓடுது, கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் கண்ணீர்லேயும் இப்படியே போகுது. இதில் எல்லாத்துக்கும் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, போங்கடா யாருமே தேவையில்லை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோபம் வந்து வெளிக்காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. இப்போ எல்லாரும் நம்மளை எப்படிங்க பார்க்குறாங்க? கோவக்காரங்களாக பார்க்குறாங்க, குணம் கெட்டவங்களாக கூட பார்க்குறாங்க. ஆனால் நமக்கு மட்டும்தாங்க தெரியும், நமக்கும் ஆசை பாசங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு இவங்களை போல் நடிக்க தெரியல.
இருக்கிறது இருக்கிறபடி, உள்ளதை உள்ளபடி வழிகாட்டுறதுனால மீனத்தை வந்து யாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் உயிருக்கும் மேலே குடும்பத்தை நேசிப்பாங்க. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க அவங்களுக்காக என்ன வேணும்னா செய்ய துணிஞ்சவங்க. தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தியாகம் செய்யறதுக்கும் ரெடியாக தான் இருக்கீங்க. ஆனால் யாருமே உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இனி புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இப்போ இங்கே என்னங்க பண்ணுறது, நான் இப்படியே கஷ்டப்படட்டுமா, என் தலையெழுத்து இவ்வளவு தானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. இத்தனை கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு எப்படிங்க நல்லது வராமல் போகும்? அதுவும் குருவை அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். ஜோதிட ரீதியாக நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, குரு மங்களக்காரன் காரகன், குரு பார்வைக்கு கோடி நன்மைன்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு பலன் இல்லைன்னா எப்படிங்க? ஸோ இப்படி நான் சொன்னேன். இவ்வளவு நேரம் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே பலன் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த நாள்லேருந்து நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்கிறேங்க. எப்படி சொல்கிறேன்? எங்களுக்கு என்னதாம்மா நல்லது நடக்க போகுது, வருத்தப்படாதீங்க. இப்போ நீங்கள் வருத்தப்பட்டு யோசிச்சா கூட இந்த பதிவை பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துருங்க. நடக்க போகிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ உங்களுக்கு யோகம் வந்து வேலை செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். யோகம்னா என்னம்மா? இரநூறு வருஷத்திற்கு பிறகு கேந்திர திருஷ்டி யோகம் மீனத்திற்கு தெய்வ பலத்தை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு சொல்கிறேன். இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா ஃபஸ்ட்டு என்ன? அதாவது யோகத்தோட பார்வை, நவ கிரகங்களினோட தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவங்களுடைய அதிபதி மங்களகாரகன் குரு பகவானும் நேருக்கு நேர் தொண்ணூறு டிகிரி பார்வையை பார்க்குறாங்க. ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உயிர்ப்பிக்கக்கூடிய யோகமாக இந்த கேந்திர திருஷ்டி யோகம் வேலை செய்யுதுங்க. இப்போ இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக மீன ராசிக்காரங்க அமைதியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ பிரபஞ்சமே உங்களோட குல குரலை கேட்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்ட போகிறீங்க. என்னெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே இப்போ அற்புதமாக வேலை செய்ய போகுது. அட இது நம்ம ராசிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆழமான உற்சாகம் ஊட்டக்கூடிய விளக்கத்தோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. சத்தியமாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு தெம்பை கொடுக்கும். இப்போது சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. குரு பனிரெண்டாம் வீட்டில் கேந்திர பார்வையை செலுத்துறாரு. இது தொண்ணூறு டிகிரி பார்வையோட சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். கேந்திர திருஷ்டி யோகம்னு சொல்லிட்டேன். திருஷ்டினா என்னன்னா கண் பார்வை. ஆனால் யோகமான பார்வை. நல்லவங்க பார்த்தா அது பார்வை, கெட்டவங்க பார்த்தா அது வந்து திருஷ்டி. ஓகேங்களா? திருஷ்டி அப்படின்னா பார்வை, கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து கோளாறானவங்க பார்த்து செய்கிறது. இப்படி தாங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் திருஷ்டி அப்படின்னாவே பார்வைன்னு தாங்க அர்த்தம். இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு மறைஞ்சிருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வெளிக்கொண்டு வர போகுது. இது வரைக்கும் சும்மா இருந்த நிலம் கூட இப்போ தங்கமாகுங்க. பழைய படத்தில் சிவாஜி சார் சொல்லுவாருங்க பார்த்தீங்களா, என் பையன் சம்பாதிச்சு கொடுத்த பணத்தில் ஊருக்கு வெளியே ஒரு வராண்டா இடம் வாங்கி போட்டிருக்கேன், அதில் போய் நான் பொழைச்சிக்குவேன் அப்படிவாரு. அந்த மாதிரி வறண்ட பூமியே நல்லவன் வாங்குறப்போ என்னவா மாறுச்சு, அவருக்கு வளம் கொளிக்கக்கூடியதாக மாறுச்சு இல்லையா? அதனால தான் முன்னேறி வர்றாங்க. அந்த மாதிரி தாங்க மீன ராசிக்காரங்க நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அது வந்து இப்போது பல மடங்காக உங்கள் ப கை மேலே பலன் கொடுக்க போகுது. உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, கொடுக்காம கூட விட்டுருப்பாங்க. அதை நீங்கள் கேட்டு பார்த்துட்டு கூட விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போது வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்தா எப்படி இருக்கும்? இது நாள் வரைக்கும் இந்த யோகம் உங்களுக்கு எப்படி பலன் கொடுக்க போகுதுன்னு நான் சொல்கிறேங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட பல லட்சம் கொடுத்துருக்கீங்க, அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு நீங்கள் சலிச்சு விட்டுட்டீங்க. அந்த பல லட்சம் அப்படிங்கிறது பல கோடியாக உங்கள் கைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? வட்டியும் முதலுமா உங்கள் உழைப்புக்கேற்ற பலனோடு சேர்த்து தரக்கூடிய யோகம் தாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம். இப்போ புரியுதுங்களா? மீன ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டம் என்ன? உங்களுடைய மறைந்த கனவுகளை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கனவு கண்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே வந்து கைவிட்டிருப்பீங்க. அந்த கனவுகள் எல்லாமே மறுபடியும் உயிர்ப்பிக்கக்கூடிய நேரம். எப்போ பார்த்தாலுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன அழுத்தத்தில் தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சவங்க எல்லாருமே உங்களை ஏமாற்றிருப்பாங்க. உறவுகள் எல்லாரும் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. வேலை இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. உடல் சோர்வாக இருந்திருப்பீங்க. ஆன்மீகத்தில் குழப்பமாக இருந்திருப்பீங்க. என் கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் இப்போ சொல்கிறேங்க, இது எல்லாமே பிரபஞ்சத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி தான். ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கோம், இல்லை ஏதோ அரசாங்க உத்தியோகத்திற்கு படிச்சுட்ருக்கோம். அந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நிறைய டெஸ்டெல்லாம் போட்டு போட்டு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த பயிற்சி நமக்கு என்ன பண்ணுது? வேலையை வாங்கி கொடுக்குது, உயர்ந்த பதவிகளை வாங்கி கொடுக்குது இல்லையா? அதிக மதிப்பெண்களை பெற்று நம்மளை வந்து உயர்த்தி வைக்குது. அது மாதிரி தாங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வேலை செய்ய போகுது. கை மேலே பலன் வரப்போகுது. உங்கள் பயிற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு வெற்றி. இந்த யோகமோட வாழ்க்கை எப்படி மாற்றும் தெரியுமா? அதிர்ஷ்டத்தோட புதிய துவக்கம்னு சொல்லுது. குரு உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருந்து அரிய வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள், ஆன்மீகத்தில் உயர்வு, இந்த மூணையுமே சேர்ந்து தரப்போகிறாரு. அதே மாதிரி சூரியனினுடைய பார்வை உங்களுடைய விருப்ப சக்தியை விஸ்வ பவர்னு வில் பவர்னு சொல்லுவாங்க இல்லையா?
முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்கள் நினச்சது எல்லாமே இப்போ நடந்தே தீருங்க, நடந்தே தீரும். நடக்கலைன்னுல நான் சொல்லுங்க, பவர்ஃபுல்லாக சொல்கிறேங்க. நெருப்பு மாதிரி வேலை செய்ய போகிறீங்க. அதே மாதிரி மன அமைதி, ஆன்மீக ஒளி, இந்த யோகம் உங்களுக்கு குருவோட ஆதரவில் ஆன்மீக ஒளி கொடுக்குது. பல மீன ராசிக்காரர்களுக்கு கனவுல தெய்வங்களினுடைய அருள் தோன்றுங்க. சிவன், தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் இந்த தெய்வங்கள் எல்லாமே கனவுல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. தியானம், தெய்வ சிந்தனை, யோகா பயிற்சி இது எல்லாமே நீங்கள் தொடங்குறதுக்கு நல்ல நேரங்க. இது வந்து ஆன்மாவோட உன்னத விழிப்பு. இதோட பொருளாதார நிலையில் உயர்வு பார்ப்பீங்கன்னு சொல்கிறேன். பழைய கடன்கள் குறையும், புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். பங்குச்சந்தை, தங்கம், நிலம் இது போன்ற முதலீடுகளில் லாபம் வரப்போகுது. வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு மிக வலிமையாக இருக்குதுங்க. நீங்கள் தவறுதலாக எடுத்த முடிவு கூட இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். நிச்சயமாக பலன் இருக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. ஒரு நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் உயர்வு, அரசு வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைக்குங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்களா, புதிய வாய்ப்புகள் இருக்கு.